ஓம் சாய்ராம். ஆன்மீக அன்பர்களுக்கும் SaiBala Studioz நேயர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். நீண்ட இடைவெளியாகிவிட்டது. இந்த சித்தர் உலகம் பற்றிய நிகழ்ச்சி நம்ம போட்டுட்டு இருந்தோம். கொஞ்சம் நேரமின்மையால் இந்த சித்தர் உலகம் நிகழ்ச்சியில் நாம் வீடியோ போட தாமதமாகிவிட்டது, மன்னித்துக் கொள்ளவும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஸ்ரீ அழுக்கு சுவாமிகள், அதாவது வேட்டைக்காரன் புதூர் pollachi பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ அழுக்கு சுவாமிகளை பற்றி நம்ம இன்னைக்கு இங்கே பார்க்கலாம். இந்த அழுக்கு சுவாமிகளுக்கும் ஷிரடி சாய்பாபாவிற்கும் தொடர்பு இருப்பதாக நாம் அறிகின்றோம். இதை அழுக்கு சுவாமிகளை பற்றி நாம் விவரங்கள் சேகரித்த பொழுது ஷிரடி சாய்பாபாவிற்கும் அவருக்கும் தொடர்பு நிறைய இருக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிந்தது. அழுக்கு சுவாமிகள் pollachi வேட்டைக்காரன் புதூரில் எப்படி வந்தார், எவ்வாறு வந்தார் என்றெல்லாம் நமக்கு சரியாக தெரியவில்லை. அங்கு அவர் வாழ்ந்திருக்கின்றார். அந்த அழுக்கு சுவாமிகளை பற்றி நாம் இந்த காணொளியில் பார்க்கலாம். அழுக்கில்லாத மனிதர்களே கிடையாது. 99% பேர் அழுக்கோடு தான் அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். உடல் அழுக்கு மட்டுமல்லாமல் உள்ளத்திலும் ஏகப்பட்ட அழுக்குகள். உடல் அழுக்கை நீக்கிவிடலாம், உள்ளத்து அழுக்குகளை நீக்குவது எப்படி? அது எளிதில் நடக்கும் காரியமா என்ன? ரொம்பவும் யோசிக்காதீர்கள். நாம் மன அழுக்கை போக்குவதற்காக அழுக்கு சித்தர் இருக்கின்றார். ஒருவர் மற்றவர்களின் மன அழுக்குகளை நீக்கி புடம் போட்ட தங்கமாக மாற்றுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. எனவே இந்த பிறவியில் நமக்கு அழுக்கு சுவாமிகள் கிடைத்திருப்பது நாம் செய்த பாக்கியம். அதுவும் இந்த காணொலியில் நாம் அவரை பற்றி தெரிந்து கொள்வதும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதும் மிகப்பெரிய பாக்கியமாக கருத வேண்டும். இவர் pollachi யை அடுத்து ஆனைமலை அருகே உள்ள வேட்டைக்காரன் புதூரில் சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த நிகரற்ற ஒரு சித்தர் ஆவார். அந்த ஊரில் இவருடைய ஜீவசமாதி மிக அழகான ஆலயம் போல் கட்டப்பட்டுள்ளது. தினமும் நூற்றுக்கணக்கானவர்கள் அந்த ஜீவசமாதி ஆலயத்திற்கு சென்று தங்கள் பிறவி பயன் அழுக்குகளை நிவர்த்தி செய்து கொள்கின்றார்கள். இந்த ஜீவசமாதி ஆலயத்திற்கு சென்றாலே மன அழுக்குகள் அகன்று விடுமா என்று நீங்கள் நினைக்கலாம். அதை தெரிந்து கொள்ளும் முன்பு நாம் இந்த அழுக்கு சித்தர் பற்றி முதலில் நாம் அறிந்து கொள்வோம். இவர் எங்கு பிறந்தார், இவர் யார், இவரது பெற்றோர் யார், எந்த ஊர் என்ற கேள்விகளுக்கு இதுவரை நமக்கு விடை கிடைக்கவில்லை. உயர்ந்த நிலையில் உள்ள sitharkal அவ்வளவு எளிதில் சாதாரண மனிதர்களின் கண்களில் தென்பட மாட்டார்கள் என்று சொல்லுவார்கள். அழுக்கு சித்தரும் அப்படித்தான் இருந்தார். யார் கண்களிலும் அகப்படாமல் வெள்ளையங்கிரி மலைப்பகுதியில் உலாவிக் கொண்டிருந்திருக்கின்றார்.
அந்த காலகட்டத்தில் அவர் உடல் முழுவதும் அழுக்கடைந்த நிலையில் அலங்கோலமான பரட்டை தலையுடன் உடலில் உடை எதுவுமின்றி அவதூதராக அங்கே அலைந்து திரிந்து கொண்டிருந்திருக்கின்றார். அவர் கண்கள் ஒளி பொருந்தியதாக இருந்தது. சாதாரணமாக பார்க்கும்போதே அவரை பிச்சைக்காரர் என்றே நினைக்க தோன்றும். ஆனால் அவர் அட்டமாசித்துகளை அனைத்திலும் உயர்ந்த நிலையில் இருந்தார். ஒரு இடத்தில் இருந்து மறைந்து இன்னொரு இடத்தில் தோன்றுவார். திடீரென்று வானத்தில் பறந்து செல்வார். யாராவது பார்த்துவிட்டால் மாயமாய் மறைந்து விடுவாராம். அப்படிப்பட்ட அவர் ஒரு நாள் இரண்டு பேரிடம் அகப்பட நேரிட்டது. அழுக்கு சித்தரின் மகிமையை இந்த உலகம் உணர அதுதான் ஒரு திருப்பு முனையாக இருந்திருக்கின்றது. அந்த திருப்பு முனையை ஏற்படுத்திய சிறப்புக்கு உரியவர்கள் வெள்ளையங்கிரி கவுண்டர், குமாரசாமி கவுண்டர். ஒரு தடவை அவர்கள் இருவரும் வெள்ளையங்கிரி மலைக்கு சென்றிருந்தார்கள். அப்பொழுது அங்கு சித்தரை பார்த்திருக்கின்றார்கள். அவரை மகான் என்று கண்டுபிடித்து கோவைக்கு அழைத்து வந்திருக்கின்றார்கள். சில மாதங்களுக்கு அவர் யாருடனும் பேசாமல் இருந்திருக்கின்றார். நாளடைவில் அவர் பேச தொடங்கியிருக்கின்றார். அனைவரும் கேட்டுக்கொண்டதால் கோவணம் மட்டுமே அணிந்திருந்தார். அத்தோடு நிறைய சித்தாடல்களையும் செய்து கொண்டிருந்திருக்கின்றார். இதனால் கோவை மக்கள் அவரை கண்கண்ட தெய்வமாக கொண்டாடி கொண்டிருந்திருக்கின்றார்கள். அதன் பிறகு அவர் வேட்டைக்காரன் புதூருக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஆனால் அவர் தாமாகவே விருப்பம் கொண்டு வேட்டைக்காரன் புதூருக்கு சென்றதாக சொல்கின்றார்கள். அதற்கு ஒரு சம்பவம் இங்கே உதாரணமாக சொல்லப்படுகிறது. வேட்டைக்காரன் புதூரைச் சேர்ந்த ராம முதலியார், வெங்கடேச முதலியார் ஆகியோரின் மகன்கள் சென்னையில் படித்து வந்தார்களாம். ஒரு தடவை விடுமுறைக்காக அவர்கள் ஊருக்கு செல்வதற்காக ரயில் நிலையத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அப்பொழுது அவர்களை பார்த்த அழுக்கு சுவாமிகள், நானும் உங்கள் ஊருக்கு வரட்டுமா, அதாவது சென்னைக்கு வரட்டுமா என்று அவர்களிடம் கேட்டுள்ளார். பிறகு ரயில் கோவை போத்தனூர் சென்று சேரும் முன்பாகவே சித்தர் அங்கு தயாராக இருந்தாராம். மாணவர்கள் இருவரும் ஆச்சரியத்துடன், நீங்கள் எப்படி எங்களுக்கு முன்பே இங்கே வந்தீர்கள் என்று கேட்க, அழுக்கன் எங்கு வேண்டுமானாலும் வருவாண்டா என்று கூறினாராம். அவர்களுடன் சித்தர் வேட்டைக்காரன் புதூருக்கு சென்றாராம். அந்த சமயத்தில் வேட்டைக்காரன் புதூரில் உயிர்கொல்லி நோயாக கருதப்பட்ட பிளேக் நோய் வந்திருப்பதாக அங்கே தெரிவிக்கப்பட்டிருந்திருக்கின்றது. நிறைய பேர் அந்த பிளேக் நோய்க்கு பலியாகிவிட்டதால் மீதமுள்ளவர்கள் ஊரை காலி செய்துவிட்டு காட்டுக்குள் சென்றுவிட தீர்மானம் செய்திருக்கின்றார்கள். அப்பொழுதுதான் அந்த அழுக்கு சித்தர் அங்கே வந்திருக்கின்றார். பீதியில் இருந்த மக்களுக்கு ஆறுதலும் தைரியமும் கூறி அவர் சில பச்சிலைகளை அரைத்து சாறு எடுத்து கொடுத்திருக்கின்றார். அதன் பின்பு பிளேக் நோய் அந்த ஊரில் இல்லை.
அதற்காக யாரும் சாகவும் இல்லை. அதனால் அந்த ஊர் மக்கள் அனைவரும் அவரை போற்றி வழிபட்டிருக்கின்றார்கள். அந்த ஊர் மக்கள் அன்பும் நன்றியும் அழுக்கு சித்தரின் மனதை கட்டி போட்டு விட்டது. அவர் அந்த ஊரிலேயே தங்கிவிட்டாராம். பொதுவாக தங்கள் உடலை அணு அணுவாக பிரிக்கும் ஆற்றல் பெற்ற சித்த புருஷர்கள் நிரந்தரமாக ஒரு இடத்தில் தங்களை குறுக்கிக் கொள்ள மாட்டார்கள். அத்தகைய ஆற்றலுடன் திகழ்ந்த அந்த அழுக்கு சித்தர் வேட்டைக்காரன் புதூரில் ஐக்கியமாகிவிட திருவுளம் கொண்டதாலும் அந்த ஊர் மக்கள் அர்ப்பணிப்பு உணர்வுடன் இருந்ததாலும் அங்கேயே அவர் தங்கிவிட்டாராம். அவர் ஒரு நாள் கூட குளித்ததே இல்லையாம். இதனால் அவர் உடல் முழுவதும் அழுக்கு சேர்ந்து அவரது உண்மையான பெயர் தெரியாததால் மக்கள் அவரை அழுக்கு சித்தர் என்று கூறியிருக்கின்றார். நாளடைவில் அவருக்கு அந்த பெயரை நிலைத்து விட்டது. குளிக்காவிட்டாலும் அவர் உடலிலிருந்து எந்த ஒரு நாற்றமும் வீசியதே இல்லையாம். மாறாக மல்லிகை, முல்லை, மனோரஞ்சித மலர்களின் மனம் வீசுமாம். இது சித்தரின் மகிமையை உணர்த்தும் வகையில் இருந்திருக்கின்றது. வேட்டைக்காரன் புதூரில் அவர் நடத்திய அற்புதங்கள் ஏராளம். இந்த ஷிரடி சாய்பாபா போல் அவர் தினமும் யார் வீட்டிலாவது யாசகம் எடுத்து தான் சாப்பிடுவாராம். பாத்திரத்தில் வாங்கி ஒருபோதும் சாப்பிட்டதில்லையாம். இரு கைகளையும் ஏந்தி வாங்கி சாப்பிடுவாராம். ராம முதலியாரும் அவரது மனைவி அலமேலு அம்மையாரும் அடிக்கடி சித்தருக்கு உணவு கொடுத்து பரிமாறி உள்ளார்கள். ஒரு நாள் அவர்கள் வீட்டிற்கு நம்ம அழுக்கு சித்தர் சென்றிருக்கின்றார். சமையல் கட்டில் 4 இட்லியும் கொஞ்சம் கொத்தமல்லி சட்னி இருக்குது, அதை எடுத்துட்டு வா என்று அந்த அம்மையாரிடம் சொல்லியிருக்கின்றார். அலமேலு அம்மாள் யோசித்தபடி சமையல் அறைக்கு சென்று பார்த்தால் அங்கே சித்தர் சொன்னபடி 4 இட்லியும் புதினா சட்னியும் இருப்பதை கண்டு ஆச்சரியமடைந்திருக்கின்றார். நமது வீட்டில் செய்த சமையல் இவருக்கு எப்படி தெரியும் என்று ஒரு நிமிடம் திகைத்து போயிருக்கின்றார். இதே போல வேட்டைக்காரன் புதூரில் உள்ள பலர் வீட்டில் என்ன உணவு இருக்கின்றது என்பதை அவர் மிக மிக துல்லியமாக சொல்வாராம். இது தவிர அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதையும் அவர் தன் ஆற்றலால் அறிந்திருந்திருக்கின்றார். ஒரு தடவை மரத்தடியில் தூங்கிய சிலரை அவசர அவசரமாக எழுப்பி அருகிலுள்ள இடத்திற்கு சென்று விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அங்கிருந்தவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் எழுந்து சென்றிருக்கின்றார்கள். எழுந்து சென்ற மறு வினாடி அந்த மரம் முறிந்து விழுந்து இருக்கின்றது. ஒருவர் மனதில் என்ன நினைக்கிறார் என்பதை சித்தர் படம் பிடித்து அதை அப்படியே சொல்லிவிடுவாராம். குறிப்பாக இந்த வேட்டைக்காரன் புதூரில் தீய எண்ணத்துடன் வருபவர்களை அவர் நுழையவே விடமாட்டாராம்.
அழுக்கு சித்தரை அந்த ஊர் மக்கள் காவல் தெய்வம் என்றே கருதுகின்றார்கள். இரவில் அவர் பெரும்பாலும் தூங்குவதே இல்லை. ஏதாவது ஒரு தெரு வழியாக நடந்து கொண்டே இருப்பாராம். அப்பொழுது அவர் மீது மலர்களின் வாசனை வீசுமாம். அந்த வாசனையை வைத்தே அந்த தெருவில் சித்தர் போய்க் கொண்டு இருக்கின்றார் என்று வீட்டில் உள்ளவர்கள் நினைத்து விடுவார்களாம். சில சமயம் அவர் தெருவில் நடந்து செல்லும் பொழுது அவர் உடம்பை சுற்றி ஒரு ஒளி வட்டம் சூழ்ந்திருக்குமாம். அந்த ஒளி கண்களை கூச செய்யும் பிரகாசமாக இருக்குமாம். சில சமயம் அவர் கிராமத்தில் உள்ள யாரையாவது அழைத்து கூர்ந்து பார்ப்பதும் உண்டாம். அப்படி பார்த்தால் அவருடைய முந்தைய வினைகள், தீவினைகள், தோஷங்கள் அனைத்தும் நீங்கி விடுமா. அவருக்கு இருந்த ஆபத்து கூட நீங்கி விடுமா. இதனால் தெருவில் அழுக்கு சித்தர் நடந்து வந்தாலே நம்மை பார்க்க மாட்டாரா என்று அந்த ஊர் மக்கள் ஏக்கத்துடன் பெரும்பகுதியை கழித்திருந்திருக்கின்றார்கள். உடையான்குளம் என்னும் ஊரில் ஒரு நாள் இரவு மண்ணெண்ணெய் விளக்கொலியில் கந்தசாமி கவுண்டர் என்பவர் புராண நூல் ஒன்றை படிக்க நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருந்திருக்கின்றார்கள். அப்பொழுது சித்தரும் அங்கு சென்று அமர்ந்து அதை கேட்டுக்கொண்டிருந்தாராம். திடீரென்று அந்த மண்ணெண்ணெய் விளக்கில் மண்ணெண்ணெய் குறைவாகி திரி எரிந்து ஒளி மங்க தொடங்கி இருக்கின்றது. பலர் பார்த்து, இது என்னடா இது, இந்த தீபம் அணைந்து விடும் போல் தெரிகின்றதே என்று அச்சத்துடன் அங்கே அருகில் இருந்த எண்ணெய் கடையில் போய் எண்ணெய் வாங்குவதற்காக சென்றிருக்கின்றார்கள். அப்பொழுது சித்தர் அருகில் உள்ள பாத்திரத்தில் இருந்த நீரை எடுத்து அந்த விளக்கில் ஊற்றி இருக்கின்றார். டே, இனி நல்லா எரியும்டா, நீ உன் வேலையை செய் என்று கூறியிருக்கின்றார். அப்படி சொல்லும் பொழுது அதைவிட பிரகாசமாக அந்த விளக்கு எரிந்திருக்கின்றது. இது எதற்காக என்றால், ஷிரடியில் சாய்பாபா தினமும் தனது மசூதியில் எண்ணெய் ஊற்றி விளக்கு எரிப்பது வழக்கம். இது நெடுங்காலமாக நடந்து கொண்டு இருந்திருக்கின்றது. பெரும்பாலும் எண்ணெய் கடைக்காரர்கள் எண்ணெய் கொடுப்பது வழக்கம். ஒரு நாள் அனைத்து எண்ணெய் கடைக்காரர்கள் ஒன்று கூடி இனி சாய்பாபாவுக்கு எண்ணெய் கொடுக்கக்கூடாது என்று தீர்மானம் செய்து யாருமே எண்ணெய் கொடுக்கவில்லை. இதற்காக பாபா கொஞ்சமும் வருத்தப்படவில்லை. தன் அருகில் இருக்கும் அந்த கூஜாவை எடுத்து அதில் முழுவதுமாக தண்ணீர் நிரப்பி எல்லா அகல்களிலும் அந்த தண்ணீரை ஊற்றி விளக்கேற்றி எரிய வைத்த அற்புத மகான் அந்த ஷிரடி சாய்பாபா. அந்த வகையில் அழுக்கு சித்தரும் தண்ணீர் ஊற்றி விளக்கு எரிய வைத்ததை பார்த்து அங்கே இருந்தவர்கள் வியப்பில் ஆழ்ந்திருக்கின்றார்கள். மற்றும் ஒரு நாள் சோமந்துறை சித்தூரில் உள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு பூஜை வைக்க சென்ற அர்ச்சகர் கருவறையில் லிங்கம் மீது மிகப்பெரிய கருநாகம் படுத்திருப்பதைக் கண்டு அலறியபடி வெளியே ஓடி வந்திருக்கின்றார். ஊரே திரண்டு அந்த நாகத்தை விரட்ட முயன்ற பொழுதும் அது வெளியேறவில்லை. அப்பொழுது அந்த வழியாக வந்த அழுக்கு சித்தர் என்ன பண்ணார்னா, அந்த கருநாகத்தை தன் கைகளால் தூக்கி கைகளில் சுற்றி அதை வெளியே எடுத்திருக்கின்றால் அந்த கருநாகம் அவரை மாறி மாறி கொத்தி இருக்கின்றது.
அதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் அந்த கருநாகத்தை தன் கையில் பிடித்து கொண்டு சென்றிருக்கின்றார். அந்த கருநாகம் கொத்திய இடத்தில் அவருக்கு ரத்தம் வழிந்திருக்கின்றது. அந்த அளவுக்கு அந்த கருநாகம் கொத்தியதை கூட அவர் கவனிக்கவில்லை. அவர் அதை கண்டுகொள்ளவும் இல்லை. அவருக்கு அந்த கருநாகம் கொத்திய இடத்தில் ரத்தம் வழிந்தது. அது அவருக்கு எந்தவித ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. ஊர்க்காரர்கள் அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டு அந்த சித்தரை நோக்கி ஓடியிருக்கின்றார்கள். அவர் யாரையும் கண்டு கொள்ளாமல் அந்த கருநாகத்தை அருகில் இருக்கும் புதரில் விட்டிருக்கின்றார். அவருக்கு அந்த கருநாகம் தீண்டிய எந்த ஒரு தடயமும் இல்லாமல் நடந்து கொண்டிருந்திருக்கின்றார். அவருக்கு எதுவும் ஆகவில்லை. ஒரு தடவை ஆனைமலைக்கு சென்ற பொழுது ஆழி ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. பாலம் கட்டப்படாத அந்த காலத்தில் ஆற்றில் இறங்கிதான் மறுகரைக்கு செல்ல வேண்டும். மக்கள் வெள்ளத்தில் இறங்காமல் தவித்தபடி நின்று கொண்டிருந்தார்கள். சித்தர் மட்டும் தண்ணீருக்குள் இறங்கி மூழ்கி இருக்கின்றார். அடுத்த நிமிடம் மறுகரையில் வெளியேறியிருக்கின்றார். இந்த சித்தாடலை பார்த்த மக்கள் திகைத்து போய் நிற்க, யாரும் தண்ணீருக்குள் இறங்க வேண்டாம் என்று உத்தரவிட்டு மக்களை காப்பாற்றி இருக்கின்றார். ஏனென்றால் அதில் மக்கள் சென்றிருந்தால் அந்த ஆழமான பகுதியில் சென்று பலர் இறக்க நேரிடும். அதற்கு அது முன்னமே அவர் சென்று இங்கே பள்ளம் இருப்பதை அவர் அறிந்து யாரும் அங்கே செல்ல வேண்டாம் என்றும் தடுத்திருக்கின்றார். இந்த சித்தாடலை பார்த்து மக்கள் திகைத்து நின்றிருக்கின்றார்கள். மற்றும் ஒரு தடவை அவரை ஒரு அறையில் பூட்டி தூங்க செய்தார்களாம். மறுநாள் காலை பார்த்தால் சித்தர் வெளியே நடமாடிக்கொண்டிருந்திருக்கின்றார். அவரை அடைத்து பூட்டிய கதவும் அப்படியே இருந்திருக்கின்றது. இந்த அற்புதத்தை கண்டு பலரும் பிரமித்து போயிருக்கின்றார்கள். வேட்டைக்காரன் புதூரைச் சேர்ந்த கணேசன் என்பவர் தீராத வயிற்றுவலி காரணமாக மலை உச்சியில் ஏறி குதித்து தற்கொலைக்கு முயன்றிருக்கின்றார். அவர் குதித்த எத்தனித்த போது, அதாவது அவர் குதிக்க முற்பட்ட பொழுது கணேசா நில் என்ற குரல் கேட்டிருக்கின்றது. சத்தம் வந்த திசையை நோக்கி கணேசன் பார்த்த பொழுது அங்கே அழுக்கு சித்தர் உடல் பல துண்டுகளாக சிதறி கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து, ஐயோ சித்தரை யாரோ வெட்டி விட்டார்கள் என்று கதறியபடி ஓடி வந்திருக்கின்றார். அழுக்கு சித்தர் அங்கே சிரித்தபடி எழுந்து நின்றாராம். என்னப்பா நீ சின்ன வயிற்று வலிக்கே உயிரை விடலாமா என்றபடி மலையில் படர்ந்திருந்த ஒரு செடியின் இலையை பறித்து, இதை தின்னு, உனக்கு வயிற்று வலி அறவே வராது என்று கணேசனிடம் அதை சாப்பிட கொடுத்து வாழ்நாள் முழுவதும் அவர் வயிற்று வலியே வரவில்லையாம். இப்படி வேட்டைக்காரன் புதூர் மக்களுக்கு அவர் தினம் தினம் அற்புதங்களை செய்தபடி இருந்திருக்கின்றார். ஒரு நாள் வேட்டைக்காரன் புதூர் ஆதி விநாயகர் கோவில் வழியாக வந்து கொண்டிருந்தாராம். அப்பொழுது அங்கே 10 பேர் சேர்ந்து ஒரு பெரிய கல்லை நகர்த்தி கொண்டிருந்திருக்கின்றார்கள். சித்தர் அந்த கல்லின் ஒரு பக்கத்தில் நின்று லேசாகத்தான் தூக்கினாராம். அந்த பெரிய கல் நகர்ந்து விலகியதாம். இதை பார்த்த 10 தொழிலாளர்களும் மயக்கம் போட்டு விழாத குறையாக அதிர்ச்சியில் உறைந்திருக்கின்றார்கள். இப்படி பல ஆச்சரியங்களின் உச்சமாக திகழ்ந்த அழுக்கு சித்தர் 1919ஆம் ஆண்டு தனது உடலை உதிர்த்துவிட முடிவு செய்திருக்கின்றார். நாம் இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டும். 1918 அக்டோபர் 15 ஷிரடி சாய்பாபா உடலை நீத்தார். அதே வருடம் இந்த அழுக்கு சித்தரும் தன் ஜீவசமாதி அடைய வேண்டிய இடத்தையும் அவரே தேர்வு செய்திருக்கின்றார். ஒரு நாள் அலமேலுவை அழைத்து கொண்டு வேட்டைக்காரன் சுவாமி கோவிலுக்கு சென்றிருக்கின்றார். அந்த ஆலயத்தின் வடப்புறம் உப்பாற்றங்கரையில் காடாக கிடந்த இடத்தில் வேம்பு, வில்வம், அரச மரம், கடம்ப மரம், வன்னி மரம், மகிழ மரம், மந்தாரை, அத்தி, குருந்தம் செடிகளை நட்டு தண்ணீர் ஊற்றி வளர்க்க உத்தரவிட்டாராம். அதன்படி செடிகளை வைத்து தண்ணீர் ஊற்றி வளர்த்து வந்திருக்கின்றார் அந்த அம்மையார். சில மாதங்கள் ஓடின. ஒரு நாள் சித்தர் மலையில் நனைந்தபடி ராமு முதலியார் வீட்டிற்கு வந்திருக்கின்றார். ஒரு அறைக்குள் சென்று அப்படியே தியானத்தில் ஆழ்ந்து விட்டாராம். 12 நாட்கள் அவர் இவ்வாறு இருந்தும் அவர் ஜீவசமாதி ஆகப் போகிறார் என்பதை வேட்டைக்காரன் புதூர் மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். கார்த்திகை மாதம் மிருகசீரிடம் தினத்தன்று அலமேலுவை அழைத்து இந்த அழுக்கனை வில்வ மரம் அருகில் ஜீவசமாதி செய்து விடுங்கள் என்று கூறியிருக்கின்றார். பிறகு கைகளை வணங்கியபடி கூப்ப அவர் தலையிலிருந்து ஜோதி ஒன்று புறப்பட்டு சென்றிருக்கின்றது. சித்தர் பரிபூரணமாகிவிட்டார் என்ற தகவல் அந்த ஊர் முழுவதும் பரவியது. அவர் உத்தரவிட்டபடி வில்வ மரத்தடியில் ஜீவசமாதி அமைக்கப்பட்டது. அழகான மண்டபம் கட்டி அதை மிக சிறந்த ஆலயமாக மாற்றியுள்ளார்கள். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் மிருகசீரிடம் நட்சத்திரத்தன்று குரு பூஜை நடத்தப்படுகிறது. சரி, இந்த ஜீவசமாதிக்கு சென்றால் எப்படி அவன் மன அழுக்குகள் நீக்கும் என்று இந்த கட்டுரையின் ஆரம்பத்தில் நாம் அனைவருக்கும் எழுந்த சந்தேகத்துக்கு உள்ள விடையை இப்போ நம்ம பார்க்கலாம். அழுக்கு சித்தர் பரிபூரணமடைந்து 100 ஆண்டுகளை நெருங்கிவிட்ட போதிலும் இந்த ஜீவசமாதி அதிக அதிர்வுடன் காணப்படுகிறது. அதுவும் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் இத்தலத்தில் உள்ள அதிர்வுகள் 2 மடங்காகி விடுகிறதாம். இதன் மூலம் அழுக்கு சித்தர் இன்னமும் இத்தலத்தில் உறைந்து அருள் பாலிப்பது உறுதியாகி உள்ளது. இந்த அருளை முறைப்படி அள்ளி பருகினால் நிச்சயம் நமது மன அழுக்குகள் நீக்கும் என்பது நிதர்சனம். அழுக்குகளை இந்த அழுக்கு சித்தரிடம் நமது மனதை கொடுத்து விட வேண்டும். எப்பொழுதும் அவர் ஒரே சிந்தனையுடன் நமது ஒரே சிந்தனையில் நாம் மூழ்க வேண்டும். பிறப்பில்லா பெருநிலையை தாருங்கள் என்று மனதார கேட்க வேண்டும். இதில் நீங்கள் வெற்றி பெற்றுவிட்டால் இமயமலையில் இப்பொழுதும் வாழ்வதாக கருதப்படும் மகா அவதார் பாபாஜியின் கிரியா யோகத்தை பெற முடியும். அதாவது நமது உடம்பில் உள்ள 6 சக்கரங்களையும் ஒரே நேர்கோட்டில் ஒரே நேரத்தில் சுழல வைக்க முடியும்.
பல நூறு ஆண்டுகள் தவம் இருந்தாலும் பல பிறவிகள் எடுத்தாலும் 6 சக்கரங்களை சுழல வைப்பது என்பது எளிதான காரியம் அல்ல. ஆனால் இத்தலத்தில் வந்து அழுக்கு சித்தரிடம் மனதை ஒன்றாக வைத்தால் கிரியா யோகா என்ற ஆற்றலை பெற முடியும். அதுதான் உங்களை முக்தி பாதைக்கு அழைத்துச் செல்லும். அழுக்கு சாமியார் செய்த அற்புதங்கள் பற்றி மட்டுமே எல்லோரும் நினைக்கின்றார்கள். அத்தகைய சித்தாடல்களை மக்கள் நலனை முன்னிட்டே அவர் செய்தார். எனவே அதில் ஆர்வம் காட்டாமல் தம் உடம்பில் உள்ள 6 சக்கரங்களையும் அழுக்கு சித்தரிடம் பெற்று சுழல வைத்தால் அதுதான் நம் ஆன்மாவை மேம்படுத்த உதவும். பக்தர்கள் வசதிக்காக இத்தலம் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். இந்த ஜீவசமாதியில் பக்தர்கள் உன்னிப்பாக கவனித்து பயன்பெற வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. முதலில் அழுக்கு சித்தர் இந்த ஜீவசமாதியில் உயிர்ப்புடன் உள்ளார் என்பதை நாம் அனைவரும் நம்ப வேண்டும். அது உங்கள் துயரங்களை கண்டிப்பாக விரட்டும். அடுத்து சித்தர் உருவாக்கிய மரங்களை பாருங்கள். கருவறை அருகே வில்வ மரமும் அரச மரமும் பின்னி பிணைந்து வளர்ந்துள்ளன. இது தெய்வீகமாக கருதப்படுகிறது. அதை வணங்கினால் உங்கள் தோஷம் களையப்படும் என்று நம்பப்படுகிறது. இத்தலத்தில் 3 மகிழ மரங்கள் ஒரே நேர்கோட்டில் உள்ளன. மகிழ மரங்களில் ரங்கநாதர் உறைவதாக ஐதீகம் உள்ளது. அந்த மரங்களை வழிபட வழிபட செல்வம் பெறலாம் என்றும் நம்பப்படுகிறது. எதிர்காலத்தில் இத்தலத்திற்கு வருபவர்கள் அருள் செல்வத்துடன் பொருள் செல்வமும் பெறவே சித்தர் தீர்க்க தரிசனமாக இந்த மரங்களை அங்கே வளர்க்க செய்தார் என்று சொல்லுகின்றார்கள். ஆக அழுக்கு சித்தர் ஜீவசமாதிக்கு சென்றால் முக்திக்கான ஆன்ம பலம் பெறலாம். அத்தோடு இந்த வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் பெறலாம் என்று பரிபூரணமாக நம்பப்படுகிறது. இந்த pollachi யை அடுத்துள்ள ஆனைமலையிலிருந்து காளியாபுரம் அல்லது சேத்துமடை பஸ்ஸில் சென்றால் வேட்டைக்காரன் புதூரில் இறங்கி மிக எளிதாக அந்த அழுக்கு சித்தரின் ஜீவ சமாதிக்கு செல்லலாம். சித்தர்களின் அதிசயங்கள் நம் தலைவிதியை மாற்றும் ஆற்றல் பெற்றவை. கடல் அலை போன்று அந்த அதிசயங்கள் ஓய்வதே கிடையாது. அங்கு சென்று நாமும் நீந்தி சித்தர்களின் அருளை பெற்று வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று வளமுடன் வாழ இந்த சித்தர்களின் பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கும் என்று நம்பி இந்த காணொளியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.